வணக்கம் தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கு இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை தென்புலத்தார் தெய்வம் விருந்தோக்கல் தான் என்றாங்க ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை பழியஞ்சி பார்த்தும் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் கெஞ்சாண்டில் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் பெறுவது எவன் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாறு எல்லாம் தலை ஆற்றின் வழிக்கு அறநீர்க்கா இல்வாழ்க்கை நோட்பாயின் நோன்மை உடைத்து அரணனப்பட்டதே இல்வாழ்க்கை அகுதும் திறன் பழிப்பது இல்லாய் நன்று மையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்தில் வைக்கப்படும் நன்றி வணக்கம்